சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Group 4 பொது தமிழ் syllabus சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சிலபஸ்ல மொத்தம் 7 யூனிட்டா பிரிச்சு 100 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே பேட்டர்ல Group 4 தரத்துல 30 மாடல் டெஸ்ட் வாரம் வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை வைக்க போறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கேள்வின்னா 3000 கேள்விகள் எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்க ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க புது syllabus பேட்டர்ல. சூப்பரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இல்ல மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த 3000 கேள்விகளும் எடுத்து கொடுக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இம்பாசிபிள்னு சொல்லுவீங்க, ஆச்சரியம் படுவீங்க. யார் பாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி 2024 Group 4க்கும் அதே டிஎன்பிஎஸ்சியில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் நடந்திருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் பொது தமிழ் எடுத்து கொடுத்தவர் தான் நமக்கு இந்த 3000 கேள்விகள் எடுத்து கொடுக்க போறாங்க. சூப்பரு, நம்பவே முடியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நம்பினாலும் பரவாயில்ல, நம்பலனாலும் பரவாயில்ல, அதுதான் உண்மை. ஆக்சுவலி இந்த புது சிலபஸுக்கு 30 மாடல் டெஸ்ட்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஆர்வத்தோட எல்லா டெஸ்ட்டும் எழுத போகிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். நான் காசு கேட்கறதா இருந்தாலும் காசுக்காக இவன் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். பட் நம்ம ஃப்ரீயாக தான் செய்யறோம். அப்புறம் ஏன் நான் இந்த விஷயத்த சீக்கிரட்டை உடைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுங்க நீங்கள் படிக்கிறவங்க சீரியஸ்னஸோடு படிப்பீங்க. நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சோம்னே நம்ம 30 மாடல் டெஸ்ட்டில் இந்த கொஷின்லாம் டைரெக்டாக வந்திருக்குன்னு சொல்லும் போது அடக்கடவுளே மிஸ் பண்ணிட்டேனே அடடா அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த சீக்ரெட்டை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ அதனால் ரொம்ப சீரியஸ்னஸோடு இந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணிட்டு வாங்க. இதே பேட்டர்னில் தான் வரும். நான் அவர்கிட்ட கேட்கும் போது என்ன சொன்னாருன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி மறுபடியும் என்கிட்ட அணுகி எனக்கு வந்து இந்த கொஷின் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் எப்படி எடுப்பனோ அதே ஃபீலிங்கில் தான் நான் இந்த 30 டெஸ்ட்டும் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி வந்து 23/12/2024 போன மாதமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 டெஸ்ட்டு முடிஞ்சு அஞ்சாவது டெஸ்ட்டு நாளைக்கு 20/1/2025 வந்து வைக்கவும் போகிறோம். சரி, இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும், இதற்கான PDF நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம் இல்லையா, அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், இந்த டெஸ்ட்டில் எப்படி இணையணும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நடந்த இந்த 4 டெஸ்ட்டுக்கான PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா 30 தமிழ் மாதிரி வினாத்தாள், 30 தமிழ் மாதிரி வினாத்தாள்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துருங்க. இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், 30 மாடல் டெஸ்ட்டும் வைக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு இந்த பேஜோட என்ட்ரன்ஸில் வரேன். வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முதல் ஷெடியூல் தான் இருக்கும். என்றைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னா 23/12/2024 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி 14/7/2025 அன்னைக்கு முடிக்கிற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். இந்தக்கு மட்டும் ஒரு கேள்வி கேட்டுறாதீங்க. நமக்கு வந்து 13ஆம் தேதி எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க, 7ஆம் மாதம். நீங்கள் என்னங்க அடுத்த நாள் கொடுக்குறீங்களேன்னு கேட்காதீங்க. இன்னும் அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி தான் எக்ஸாம்னு சொல்லலை, நோட்டிஃபிகேஷன் வரலை. மேபி அதுதான் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே அந்த 30வது டெஸ்ட்டை முடிச்சிடுவோம். ஒரு வாரம் தள்ளி போச்சுன்னா பர்ஃபெக்டாக 14ஆம் தேதி நடத்திக்கலாம். அதனால் அந்த ஒரு டெஸ்ட் மட்டும் மாறுபடும், மற்ற டெஸ்டெல்லாம் மாறுபடாது. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நம்ம வந்து 100 100 கொஷின்ஸ் வந்து கொடுப்போம். இதில் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் தாங்க கொடுப்போம். ஆன்லைன் டெஸ்ட்டில் காலையிலேருந்தே, இப்போ திங்கக்கிழமைன்னு எடுத்தீங்களா, காலையிலேருந்தே யூனிட் 1, யூனிட் 2. இப்போ யூனிட் 1னா 25 கேள்வி டெஸ்ட்டாக இருக்கும். யூனிட் 2னா 15 கேள்வி, யூனிட் 3னா 15 கேள்வி, யூனிட் 4னா 10 கேள்வி, யூனிட் 6னா 5 கேள்வி. இதெல்லாம் சேர்த்து சேர்த்து 15 கேள்வியாக உங்களுக்கு டெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட்டெல்லாம் எழுதி பார்த்துக்கணும். அன்னைக்கு ஈவினிங்கே, இப்போ திங்கக்கிழமை நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு வரீங்க, அன்னைக்கு ஈவினிங்கே 100 கேள்வியும் சேர்த்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப்ல நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டுமே இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்குது, PDF இருக்குது. PDF வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து ஃப்ரீ டைமில் படிக்கிறவங்களா இருந்தால் PDF வச்சுக்கிட்டு 100 கேள்வி அட்டன் பண்ணுறது சிரமமாக இருக்கும். இதே ஆன்லைன் டெஸ்ட்னா ஒரு டெஸ்ட்டாக 15 கேள்வி ஒரு கால் மணி நேரம் அடித்து பார்த்துட்டு நீங்கள் வேலையை பார்க்கலாம். அந்த மாதிரி அன்றைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 டெஸ்ட்டும் நீங்கள் 6 டெஸ்ட்டும் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அடித்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டும் கூடவே கொண்டு வரோம். புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், அப்படியே நீங்கள் கீழே வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ இந்த 23ஆம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சா, அன்னைக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு மாதிரி வினாத்தாள் 1 PDF டவுன்லோடுன்னு ரெட் கலரில் இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே PDF இருக்கும். சரிங்களா? இதை ஓப்பன் பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது கீழே வந்தீங்கன்னா இப்போ இலக்கணம் யூனிட் 1ல இலக்கணம் 25 கேள்வியா, அந்த 25 கேள்வி இந்த பிடிஎஃப்ல இருக்கிற 25 கேள்வி இலக்கணத்தில் இருக்கும், அதுக்கான ஆன்சர் கீ இருக்கும். புரியுதுங்களா?
அடுத்தது யூனிட் 2ல் 15 கேள்வி, யூனிட் 3ல் வந்து 15 கேள்வின்னு தனித்தனியாக கொடுத்துருப்பேன். இங்கே வந்து நீங்கள் ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 டெஸ்ட் இப்போ அப்லோட் ஆயிடுச்சு. மேபி நீங்கள் நாளை மறுநாள் பார்க்குறீங்கன்னா 5வது டெஸ்ட்டும் ஆட் ஆகிடும். இதில் வார வாரம் திங்கக்கிழமை ஆட் ஆகிடும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது திங்கக்கிழமை டெஸ்ட் நடக்குதா, செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஓகேங்களா? தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அது பாருங்கள், இன்னைக்கு கூட 20/1/2025க்கு காலம் வச்சாச்சு. இன்னும் டெஸ்ட் நடந்தால் போட்டுருவோம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு இப்போ நான் ஆன்சர் எப்படி செக் பண்ணணும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்ப்போம். ஆன்சர் இப்போ நான் வந்து எதை செக் பண்ணலாம் அப்படின்னா, யூனிட் 1 25 கேள்வி இருக்குது, அதை நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த நேமை ஜஸ்ட் கை வைங்க. அந்த நேமை நீங்கள் கை வச்சுக்கிட்டிங்கனாவே அழகாக அது என்ன பண்ணிக்கும், நம்மளுடைய ஆன்சர் பேஜுக்கு கொண்டு போயிடும். இதில் பாருங்களேன், உங்களை சூப்பராக சோதிச்சு பர்ஃபெக்டாக தயாராகிற மாதிரி இந்த ஆன்லைன் டெஸ்ட் வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டிங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குங்க, அதை கை வைங்க. கை வச்சுட்டா உங்களுக்கு கொஷின் காட்டும். இந்த 25 கேள்வியும் அழகாக காட்டும். இப்போ இதில் எது கரெக்டு அப்படின்றத பார்க்கணும். இப்போ பாருங்களேன், 6வது கொஷின் எடுத்துப்போம். வேர் சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு சென்றவர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு வேர் சொல் கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஆப்ஷன் ஏ செல்க அப்படின்னு கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டும், ஆனால் ஆன்சர் காட்டாது. இப்போ பாருங்க, நீங்கள் சென்றவர் அப்போ செல்க இல்லை. அதுக்கப்புறம் சி சென்று அப்படின்னு கை வைக்கிறேன், அதுவும் இல்லை. அடடா, அப்போ அதுவும் இல்லைன்னா ரெட்டில் காட்டும். அடுத்தது ஆப்ஷன் டி செல் அப்படின்னு கை வைக்கிறேன், அதான்ப்பா கரெக்டு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, இதுக்கப்புறம் நீங்கள் மறவே மாட்டீங்க. சென்றவர் வேறு சொல்னா செல்பா அப்படின்ற மாதிரி ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் எந்த ஆப்ஷன் கரெக்டோ அந்த ஆப்ஷன் டச் பண்ணால் மட்டும்தான் ரெட்டில் இருக்கும். மீதி எந்த ஆப்ஷன் டச் பண்ணாலும் ரெட்டில் தான் இருக்கும். தெளிவாக புரியுதா? க்ரீனில் காட்டும். எது கரெக்டாக அது க்ரீனில் காட்டும், தப்பாக இருக்கிறது ரெட்டில் காட்டும். ஸோ இப்போ புரியுதுங்களா? ஏன்னா சில வாட்டி நம்ம என்ன பண்ணுவோம், தப்பு பண்ணிட்டீங்களா உடனே சரி எதுன்னு காட்டுறோம். அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனால் நீங்கள் எத்தனை முறையில் கரெக்டாக போடுறீங்க அப்படின்றத சோதித்து பார்க்க தான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கொஷினாக நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ரைட்டுங்க. ஸோ இப்போது இதில் வந்து ஆன்சர் எப்படி பார்க்கணும்னு பார்த்தாச்சு. நான் பேக் வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ பிடிஎஃப்க்கு இதே பேஜுக்கு வந்துடுங்க. வந்துட்டிங்கன்னா இப்போ பாருங்களேன், மாதிரி வினாத்தாள் 4 அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நேமை கை வைங்க. எந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணணுமோ அந்த மாதிரி 1 2 3 4ன்னு இருக்கும். சரிங்களா? இப்போ நான் 4 கிளிக் பண்ணேன். ஸோ அதற்கான டவுன்லோட் பேஜுக்கு வந்துடும். இங்கே வந்தீங்கன்னா 1 இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். இதை ஜஸ்ட் கை வைங்க. கை வச்சிங்கன்னா டைமர் பாருங்களேன், மேலே டைமர் வச்சுருப்பேன். மொத்தம் ஒரு 15 செகண்டு, நிமிஷம் இல்லை செகண்டு. ஸோ இதுலேயே டைமர் ஓடும் பாருங்கள், 15, 14, 13 அப்படின்னு இருக்கும். ஸோ ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டுங்க. அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக PDF download ஆகிடும். தெளிவாக புரிஞ்சிச்சா? இவ்வளோதான் எங்கள் பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணுறதை சொல்லிட்டேன், ஆன்சருக்கு எப்படி எழுதணும்னு சொல்லிட்டேன், என்னன்னைக்கு டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். டெஸ்ட்டு டைம் கிடையாதுங்க அன்னைக்கு ஃபுல்லாகவே. ஏன்னா நம்ம 100 கொஷினை வந்து ஒரே முட்டாலாம் கொடுக்க போகிறதில்ல, 6ஆக பிரித்து நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறோம். அன்னைக்கு ஈவினிங்கே வந்து பிடிஎஃப்பும் கொடுத்துறோம். ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் மறுநாள் கொடுப்போம். ஆக மொத்தம் ஒரு 2 நாளில் முடிஞ்சிருங்க மொத்த ஒர்க்கும். ஆனால் டெஸ்ட்டு வந்து கம்பல்சரி நடக்கும், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. PDF மட்டும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்தால் மட்டும் மறுநாள் மாறும். இது பாருங்களேன், இங்கே டவுன்லோட் நவுன் வந்துருச்சா? இதை கை வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடுங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ மறுபடியும் சொல்லிட்டேன், இந்த கொஷின் எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு நீங்கள் கொஷின் அடிச்சு பாருங்களேன். ஏன்னா இந்த புது சிலபஸில் இந்த மாடல் டெஸ்ட்டு இது வரைக்கும் யாருமே கொடுக்கல. நம்ம 4 டெஸ்ட்டு 400 கொஷின் கொடுத்துட்டோம். நாளைக்கு 5வது டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஸோ அழகாக யூஸ் பண்ணிங்க, நல்ல வாய்ப்பு. சரிங்களா? முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போது syllabus மாற்றிட்டாங்களேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதை விட ஒரு புதிய வாய்ப்பு கிடச்சிடுச்சேன்னு ஃபீல் இது சந்தோஷமாக இருங்க. ஏன் சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது புதுசுன்னா எனக்கும் புதுசு தான், உங்களுக்கும் புதுசு தான். ஆல்ரெடி வந்து 4 எக்ஸாம், 2 எக்ஸாம், ஒரு எக்ஸாம் எழுதின எக்ஸ்பீரியன்ஸ் கைக்கும் புது சிலபஸ்ஸு, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறவனும் புது சிலபஸ், எல்லாருமே புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ஆல்ரெடி வந்து ஒரு 169 வாங்கிட்டாரு. 170 வாங்கினா வேலைக்கு போயிருக்கலாம். இப்போ அவர் ஒரு மார்க் தான் மிஸ்ஸிங்கு. இந்த எக்ஸாம் பிடிச்சிருவாருன்னு வச்சுங்க. அப்போ அவரோட நான் கம்பேர் பண்ணுறேன்னு வச்சுங்க, நான் புதுசாக படிக்க வந்திருக்கேன், நான் கம்பேர் பண்ணால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் இதுக்கு முன்னாடி சிலபஸில். ஆனால் இப்போ அவரை நானும் ஒன்று. அப்போது யார் இதில் நல்ல திறமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க வின் ஆகிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 0 ஆகிடுச்சு. அதனால் நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிவிட்டு அடடா ஈஸியான கொஷினை மிஸ் பண்ணிட்டேனேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கொடுக்கறத ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணிட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற தெளிவாக இருக்குது இல்லை சொல்லிட்டு இல்லை கரெக்டாக? சரிப்பா, பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.